நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை போற்றிடுவோம். நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை போற்றிடுவோம். என்ன ஆனந்தம், என்ன ஆனந்தம் சொல்லக்கூடாதே. பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் ஹரிஹரித்தாரே. பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் ஹரிஹரித்தாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தேற்றியே விட்டாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தேற்றியே விட்டாரே. என்ன ஆனந்தம், என்ன ஆனந்தம் சொல்லக்கூடாதே. அச்சியம் பச்சமாய் ரட்சிப்பை எங்களுக்கு அருளினதாலே. அச்சியம் பச்சமாய் ரட்சிப்பை எங்களுக்கு அருளினதாலே. நிச்சயம் சுவாமியை பற்றியே சாட்சி பகர வேண்டியதே. நிச்சயம் சுவாமியை பற்றியே சாட்சி பகர வேண்டியதே. என்ன ஆனந்தம், என்ன ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மேலங்கி பொன்முடி வாத்தியமே விட்டு ஜெய கொடியுடனே. மேலங்கி பொன்முடி வாத்தியமே விட்டு ஜெய கொடியுடனே. மண்ணுலகில் வந்த விண்ணுலகில் சென்ற மன்னரை சோசரிப்போம். மண்ணுலகில் வந்த விண்ணுலகில் சென்ற மன்னரை சோசரிப்போம். என்ன ஆனந்தம், என்ன ஆனந்தம் என்ன ஆனந்தம், என்ன ஆனந்தம் சொல்லக்கூடாதே, என்ன ஆனந்தம்.
பணித்தளத்தின் இளைஞர்கள் அருள் பணியாளரை நேரடியில் சந்தித்து அவர்களது கேள்விகளை கேட்பார் அருள் பணியாளரிடம். அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது இங்கே.
நூரன்பர்க் இளைஞர்கள் சார்பில் உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இளைஞரை விழித்தெழு, ஒளி வீசு என்று குரல் கொடுக்க வந்திருக்கும் அருட்பணியாளர் ஜோசப் மரிய மைக்கேல் அவர்களையும் இளைஞர்கள் சார்பில் வரவேற்றுக் கொள்கின்றேன். துன்புறுவோரை காண்பும் போது ஒதுங்காதீர்கள், இறைவன் உங்களிடமிருந்து சிறந்தவைகளை எதிர்பார்க்கிறார் என திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் 26வது உலக இளைஞர் விழாவில் கூறியிருந்தார். இளைஞர்களாகிய நாமும் எமது வாழ்வில் எவ்வாறு வாழலாம் என அருள் பணியாளரிடம் பல வினாக்களுடன் எமது இளைஞர்கள் இம்மேடையில் குழுமி இருக்கிறார்கள். அருள் பணியாளரே, சரியான விடைகளை தந்து எங்களை தெளிவுபடுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தவறான விடை கொடுத்தால் தயவு செய்து திட்டக்கூடாது. சுலபமான கேள்விகளுக்கு நான் பதில் சொல்வேன். கடினமான கேள்விகளுக்கு அங்கு தந்தை அவர்கள் இருக்கிறார், அவர் பதில் சொல்லுவார்.
முதல் வினாவை கேட்க யார் வருகிறீர்கள்? யார்? ஆம் அஜோனா, உமது வினாவை இப்பொழுது அருட்பணியாளரிடம் கேட்கலாம்.
குழந்தை பருவம், இளைஞர் பருவம், முதுமை பருவம் இவற்றில் எது சிறந்தது?
குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம் எது சிறந்தது? வீட்டில் குழந்தைங்க இருக்கும் பொழுது ரொம்ப ரம்மியமாக இருக்கும். எல்லாருமே இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக விளையாண்டுக்கிறாங்க எல்லாரும். இளமை பருவம் அழகான ஒரு பருவம். நண்பர்களோடு குதூகலமாக பேசி சிரித்து மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பருவம். முதுமை பருவம் நல்ல அனுபவங்களை அசை போட்டுக்கொண்டு வீட்டில் இருக்கிற குழந்தைங்களெல்லாம் பார்த்துட்டு மற்றவர்களுக்கு அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு இருக்கிற பருவம் மிக சிறந்த பருவம். இதில் எந்த பருவம் நல்ல பருவம் நான் சொல்கிறது? இருந்தாலும் நம்ம பார்வையாளருக்கே விட்டுருவோம். நீங்கள் சொல்லுங்கள், குழந்தை பருவம் நல்லது சிறந்ததுன்னு சொல்கிறவங்கெல்லாம் கை உயர்த்துங்க பார்க்கலாம்.
குழந்தை பருவம். சரி, இளமை பருவம்ன்றவங்கெல்லாம் கை உயர்த்துங்க பார்ப்போம். இங்கே முதுமை பருவம் சிறந்ததுன்றெல்லாம் கை உயர்த்துங்க பார்க்கலாம். ஒருத்தர், 2, 3, 4. நிறைய பேர் குழந்தைகள் தான் வெற்றி பெற்றீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் குழந்தைகள்னு சொல்லியிருக்கிறீங்க. என்னை பொறுத்தளவில் அந்தந்த பருவத்தில் அந்தந்த பருவத்தை நாம் உணர்வுபூர்வமாக ரசித்து வாழ்வதுதான் சிறந்தது. குழந்தை பருவத்தில் அந்த பருவத்தை ரசிப்பதும், இளமை பருவத்தில் அந்த பருவத்தை ரசிப்பதும், முதுமை பருவத்தில் அந்த பருவத்தை ரசிப்பதும் என்னை பொறுத்தளவில் சிறந்தது. ஆனால் மிகவும் சிறந்ததுன்னு சொன்னால் குழந்தை பருவம் தான். ஏன்னா இயேசு என்ன சொல்லியிருக்கிறாரு? நீங்கள் குழந்தைகளாக மாறாவிடில் விண்ணரசில் நுழைய முடியாது. ஆகவே நாம் குழந்தைகளாக மாறுவோம், விண்ணரசில் நுழைவோம்.
எமக்கு உண்மையாகவே புரிகிற மாதிரி உள்ளன. மனித பருவங்களுக்கு இவ்வளவு விளக்கங்களை தந்துள்ளீர்கள், நன்றிகள். முதல் விடையுடன் இளைஞர்கள் உஷாராகி விட்டார்கள் போல இருக்கிறது. ஒரே நேரத்தில் இருவர் முன் வந்திருக்கிறார்கள். இளைஞர்கள் பலம், வேகம், விவேகம் கொண்டவர்கள் என்பதை நிரூபித்து விட்டார்கள். ரஜித், நாம் துவின்சனுக்கு இடம் கொடுப்போமா? துவின்சன், இனி உமது கேள்வியை கேட்கலாம்.
இவ்வருடத்தை திருச்சபை இளைஞர்கள் ஆண்டாக பிரகடனப்படுத்தியிருப்பது நமக்கு மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. இதே சமயம் இயேசுவிடமிருந்து இளைஞர்களுக்காக மதிப்பீடுகளை நாம் எப்படி கற்றுக்கொள்ளலாம்?
இயேசுவிடமிருந்து என்ன கற்றுக்கொள்வது? விவிலியத்தில் நாம் பார்க்குறோம், மத்தேயு எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரத்தில் ஒரு இளைஞர் இயேசுவை சந்திக்க வராரு. அவர் சந்திக்கின்ற பொழுது அவர் இயேசுகிட்ட ஒரு கேள்வி கேட்குறார். ஒரு இளைஞர், ஆண்டவரே, நிலை வாழ்வு பெற நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இயேசு சொல்கிறாரு, கட்டளைகளை கடைப்பிடி, களவு செய்யாதே, பொய் சான்று சொல்லாதே, தன்னை தாய் தந்தையரை மதித்து நட, பிறரை அன்பு செய் அப்படின்ற கட்டளைகளை கடைப்பிடி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த இளைஞர் சொல்கிறார், நான் இதெல்லாம் கடைப்பிடிக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நான் சரியாக செய்கிறேன், அப்போது நான் என்ன செய்ய முடியும், இன்னும் அதிகமாக என்ன செய்ய முடியும்னு சொல்லும் பொழுது இயேசு சொல்கிறாரு, எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்னை பின் செல் அப்படின்னு சொல்கிறார். அதனால் இயேசுகிட்ட நாம் வந்து உண்மையிலே நாம் இளைஞர்கள் அவருடைய கட்டளைகளை கடைப்பிடிக்கணும். அது நாம் எல்லாருமே செய்யணும். இரண்டாவது, எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்னை பின் செல் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய செல்போன், ஐபாட், கம்ப்யூட்டர், இன்டர்நெட் எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவரை பின் செல்ல வேண்டும். முடியுமா? முடியும். அதாவது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்று சொல்கின்ற பொழுது நம்முடைய சுயநலத்தை விட்டுவிட்டு எல்லாரும் பொது நலத்துக்காக முன் வந்து உழையுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நீங்க இங்கெல்லாம் வந்திருக்கிறீங்கன்னா உங்களுடைய சுயநலத்தை அது காமிக்கல, பொது நலத்தை காமிக்குது. இத்தனை பேர் இங்கு வந்து குழுமி இருக்கிறீர்கள், எல்லோரும் ஒரு சமூக உணர்வோடு இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றீர்கள் சொன்னால் அது இயேசுவை பின் செல்றது. அதை நீங்கள் இளைஞர்கள் சிறப்பாக செய்கிறீர்கள், வாழ்த்துக்கள்.
திருச்சபையின் விழுமியங்களை எமக்கு தெளிவாக கூறியுள்ளீர்கள். மிக நன்றி. ஆம் ரஜித், இப்பொழுது உங்கள் சந்தேகத்தை அருள் பணியாளரிடம் கேட்கலாம்.
திருச்சபைக்கும் புதிய திருச்சபைக்கும் உள்ள வேறுபாடு என்ன? புனிதர்களுக்கு நாம் செய்யும் வணக்கத்தை விரிவாக கூற முடியுமா?
சற்று கடினமான கேள்விதான் அது. திருச்சபைக்கும் புதிய திருச்சபைக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மத்தேயு எழுதிய நற்செய்தியில் 28ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் இறுதியாக எல்லாருக்கும் ஒரு கட்டளை கொடுக்கிறார். என்ன கட்டளைன்னு சொன்னால், உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள், தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நற்செய்தியை சீடர்கள் ஏற்றுக்கொண்டு உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவித்தார்கள், இயேசுடைய மதிப்பீடுகளை கொடுத்தார்கள். அந்த நற்செய்தியை அறிவிக்க சென்ற பேதுரு அவர்களுடைய தலைமையில் கட்டப்பட்டது தான் திருச்சபை. இயேசு சொல்கிறாரு, நீ பாறை, உன் மீது நான் இந்த திருச்சபையை கட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் இதில் கட்டப்பட்டது தான் திருச்சபை. இந்த திருச்சபை வளர்ந்து வந்து கொண்டிருந்த காலகட்டத்தில், இடைப்பட்ட காலத்தில் ஒரு 14, 15ஆம் நூற்றாண்டில் மார்ட்டின் லூதர் அல்லது ஆங்கிலிக்கன் சபை, புரொட்டஸ்டாண்ட் சபை என்று சீர்திருத்த சபைகள் தோன்றின. அவங்கெல்லாம் வந்து விவிலியத்திற்கும் இறை வார்த்தைக்கும் அதிக அதிக அழுத்தம் கொடுத்தார்கள். அதாவது திருத்தந்தையுடைய அதிகாரத்திற்கு அல்ல, மாறாக விவிலியத்திற்கு அதிக அழுத்தம் கொடுத்தார்கள். அதை கத்தோலிக்க திருச்சபையும் உள்வாங்கி கொண்டது. விவிலியத்திற்கும் அதிக அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அவர்களுடைய மொழியிலேயே திருப்பலி நிறைவேற்றலாம் என்று கத்தோலிக்க திருச்சபையும் சொன்னது, அதை ஏற்றுக்கொண்டது. இந்த காலகட்டத்திலே புதிய திருச்சபைகள் தோன்றுகின்றன. இது வந்து நம்ம என்ன சொல்லலாம்னு சொன்னால், மூன்று காலமாக சொல்வார்கள். பழைய ஏற்பாட்டு காலத்தை வந்து தந்தையாகிய இறைவனின் காலம், புதிய ஏற்பாட்டு காலம் இயேசுவின் காலம், இந்த காலம் ஆவியானவருடைய காலம் என்று சொல்லுகிறார்கள். ஆவியானவர் பெந்தகோஸ்தே நாளிலே எல்லோரும் மீதும் அருட்பொழிவு செய்தார். அந்த ஆவியானவர் நம்மை இயக்கி கொண்டிருக்கின்றார். ஆகவே திருச்சபையில் ஒரு மறுமலர்ச்சி தோன்ற வேண்டும் என்பதற்காக ஆவியானோருடைய செயல்பாடுகளின் காரணமாக பல குழுக்கள் இப்பொழுது அதிகமாக திருச்சபைகள் என்பது உலகமெங்கும் தோன்றிக் கொண்டு இருக்கின்றன. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தோலிக்க திருச்சபையில் கூட அருங்கொடை இயக்கம், கரிஸ்மாட்டிக் மூமெண்ட் என்று சொல்வார்கள். இது வந்து அதிகமாக இந்த ஆவியானோருடைய ஒரு அருளை பெற்று மக்களுக்கு தரணும்னு சொல்லி உள்வாங்கி கொண்டு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. இந்த சமூக சூழலை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த சமூக சூழலில் எல்லோருமே தனி மனித சுதந்திரம் பற்றி பேசுகிறோம், தனி சமய சுதந்திரம் பற்றி பேசுகிறோம், அவரவர்கள் அவர்களுடைய சமயத்தை தேர்ந்து கொள்ளக்கூடிய உரிமையை பற்றி பேசுகிறோம். அது இல்லாமல் நுகர்வு கலாச்சாரம் அப்படின்றது அதிகமாக நம்ம இப்பொழுது பரவலாக சமூகத்தில் இருக்குது. நுகர்வு கலாச்சாரம். இந்த சமயங்களும் திருச்சபைகளும் இதே போல ஒரு மார்க்கெட்டிங், ஒரு மத சந்தை. எனக்கு வந்து இந்த திருச்சபைக்கு போகணுன்னா இந்த திருச்சபையை நான் எடுத்துக்கிறேன், இல்லது இந்த திருச்சபைக்கு போய் இந்த திருச்சபையை எடுத்துக்கிறேன் என்று சொல்லக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை, சமூக சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த திருச்சபைகள், மரபு வழி சார்ந்த திருச்சபைகள், வழி வழியாக வந்து கொண்டிருக்கின்ற இந்த தாய் திருச்சபையுடைய சில விஷயங்களை தவறு என்று சொல்லி புறந்தள்ளி கொண்டிருக்கின்றது பார்க்குறோம். அது இல்லாமல் இந்த மரபு வழி சார்ந்த இந்த திருச்சபை வந்து இவர்களுடைய சடங்குகள், இந்த ஜெபம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் லாங் வைலிக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருச்சபைகளுக்கு வந்து ஒரு ஒழுங்குகள் அப்படின்ற சட்டத்திட்டங்கள் எதுவும் கிடையாது. பாஸ்டர் என்று சொல்லக்கூடியவர் ஒரு 2-3 மாதங்கள் அல்லது ஒரு வருடம் விவிலியத்தை படித்தாலே போதும், பாஸ்டர் ஆகிவிடலாம். ஆனால் மரபு வழி திருச்சபையில் 10 வருடம் 15 வருடம் குருவானவராக படிக்க வேண்டும். இவர்களுக்கு அந்த ஒழுங்குகள் இல்லை அப்படின்ற ஒரு வித்தியாசம் அதிகமாக இருப்பதும், மரபு வழி சார்ந்த இந்த திருச்சபையில் வந்து சில குறைபாடுகள் இருப்பதை சுட்டி காட்டுவதும் அதிகமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில். என்னையை பொறுத்தளவில் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நாம் அனைவரும் முதலில் கிறிஸ்துவின் நற்செய்தியை, மதிப்பீடுகளை இந்த சமுதாயத்தில் அழுத்தமாக விதைக்க வேண்டும். எல்லோரும் ஒன்றிணைந்து, எல்லோரும் ஒரே குடும்பமாக இணைந்து, ஒரே சமூகமாக, ஒரே திருச்சபையாக ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, அடுத்த திருச்சபையை குறை சொல்வதில் பயனில்லை. நீங்கள் செய்கிறது தவறு, நீங்கள் செய்கிறதெல்லாம் சரியில்லை, இதுதான் சரி உண்மையான திருச்சபை, இதுதான் உண்மையான திருச்சபை என்று சொல்லுவதில் பயனில்லை. மாறாக ஐக்கியம், கிறிஸ்தவ ஒன்றிப்பு, இது முக்கியம். மூன்றாவது, தாய் திருச்சபையின் மீது பற்று வேண்டும். என்னுடைய திருச்சபை, என்னுடைய தாய் திருச்சபை எனக்கு விசுவாசத்தை ஊட்டி இருக்கிறது.
அதற்கு உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு வீட்டில் என்னுடைய அம்மாவிடம் தவறு இருக்கலாம், அப்பாவிடம் தவறு இருக்கலாம். அதை விட்டு நான் அதற்காக வீட்டை விட்டு வெளியே போகிறதில்லை. மற்றவர்கள் வந்து உங்கள் வீட்டில் குறை இருக்குது, எங்கள் வீட்டுக்கு வான்னு சொன்னால் அவங்க வீட்டுக்கு நான் போகிறதில்லை. என்னுடைய வீட்டில் இருக்கும் குறையை நான் சரி செய்ய வேண்டும். ஆகவே தாய் திருச்சபையின் மீது உள்ள பற்று அது மிக மிக முக்கியம். ஏன்னா அந்த நமக்கு அடிப்படையான விசுவாசத்தை இந்த தாய் திருச்சபை நமக்கு தந்திருக்கிறது. சரிங்களா? இதுதான் புதிய திருச்சபைக்கும் அதுக்குள்ள வித்தியாசம். இதில் அடுத்த கேள்வி வந்து சிலை வழிபாடு, புனிதர்கள் வணக்கம். புனிதர்கள் வணக்கம் என்று சொல்கின்ற போது திருச்சபை, இது சரியாக புரிந்து கொள்ளுங்கள். திருச்சபை வந்து மூன்று விஷயங்களை சொல்லுது. ஒன்று வணக்கம், இரண்டாவது மேலான வணக்கம், மூன்றாவது ஆராதனை. வணக்கம் என்று சொல்லக்கூடியது புனிதர்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய வணக்கம். ஏன் என்று சொன்னால் புனிதர்கள் நமக்கு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். இன்றைய இந்த விழாவுடைய மைய கருத்து என்ன? கடவுள் மனிதனானார், மனிதரை புனிதராக்க. நாம் அனைவரும் புனிதராகணும், அதுக்காக கடவுள் மனிதரானார். புனிதர்கள் நமக்காக எடுத்துக்காட்டாக வாழ்ந்து புனிதரானவர்கள், பாவமில்லாமல் வாழ்ந்தவர்கள். அன்னை தெரசாவை எடுத்துக்கோங்க, திருத்தந்தை ஜான் பால் எடுத்துக்கோங்க, அவங்களெல்லாம் புனிதர் ஆக்குறாங்க. ஏன்? அவர்கள் வாழ்க்கை நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அவர்களுக்கு நாம் வணக்கம் செலுத்துகிறோம். ரெண்டாவது மேலான வணக்கம் அன்னை மரியாளுக்கு. ஏனென்றால் ஆண்டவர் இயேசுவை உதரத்தில் சுமந்தவர் அன்னை மரியாள், அவரோடு இறுதி வரை கூட இருந்தவர் அன்னை மரியாள், ஆண்டவருடைய எல்லா மதிப்பீடுகளையும் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டியவர் அன்னை மரியாள். ஆகவே மேலான வணக்கம். கடவுளுக்கு மட்டுமே ஆராதனை செய்கிறோம், புனிதருக்கு ஆராதனை இல்லை, கடவுளுக்கு மட்டுமே ஆராதனை. ஆகவே அதை புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது, சுரூபங்கள் என்பது சிலைகள் அல்ல. நமக்கு ஒரு அடையாளம் தேவை. ஒரு வீட்டில் வந்து நம்முடைய இறந்து போன ஒரு தாத்தாவையோ அப்பாவையோ அம்மாவையோ நாம் படமாக வைத்திருக்கின்ற பொழுது அந்த படத்தில் அவர்கள் இல்லை, ஆனால் அந்த படத்தை பார்க்கின்ற பொழுது அவர்கள் நம் கண்ணுக்குள் வருகிறார்கள், நம்முடைய நெஞ்சுக்குள் வருகிறார்கள், நம்முடைய எண்ணத்தில் வருகிறார்கள். அந்த படத்தை போட்டு நம்ம மிதிக்க முடியாது காலில், அவங்க இல்லாதான், அதுக்காக மிதிக்க முடியுமா? முடியாது. ஏனென்றால் அடையாளம் நமக்கு தேவை. ஒரு சுரூபம் என்பது ஒரு அடையாளம். இந்த புனிதர் நமக்காக வாழ்ந்தவர், நமக்காக பரிந்து பேசுகிறவர், விண்ணகத்தில் நமக்காக அவர் ஜெபிக்கிறார் என்ற ஒரு ஆழமான ஒரு இது நம்முடைய கருத்து, ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குது. ஆகவே சுரூபங்கள் சிலைகள் அல்ல, அதனுள் ஒன்றுமில்லை, ஆனால் அது ஒரு அடையாளம், ஆண்டவருடைய அருளை பெற்று தருகின்ற ஒரு அடையாளம், அவ்வளவுதான். ஆனால் புனிதர்களுக்கு நாம் வணக்கம் மட்டுமே செலுத்துவோம், ஆராதனை கடவுளுக்கு மட்டுமே.
நாம் பலரின் பலதரப்பட்ட கருத்துக்களால் மனம் குழம்பி இருந்தோம். அருட்பணியாளரின் தெளிவான விளக்கத்தினால் தெளிவு அடைந்துள்ளோம். அப்படித்தானே ரஜித்? யார் வினவா போகிறீர்கள்? செல்வி ஜெனிஃபர் சற்று வித்தியாசமான வினாவுடன் வந்திருப்பார் என நினைக்கின்றேன். இருப்பினும் நாம் அமைதியாக இருந்து அவருடைய வினாவை கேட்போம்.
இளைஞர் தினமாகிய இன்றைய நாட்களில் நாம் எமது பணியத்தளத்தில் தொடர்பாளர் மறையாசிரியர் ஊடாக எவ்வாறு பணித்தளத்தினை முன்னேற்ற வழிகளை பேணலாம்?
என்னுடைய முதல் கருத்து என்னன்னு சொன்னால், இந்த இளைஞர்கள் இந்த பணித்தளத்தின் முதுகெலும்பு. ஏனென்று சொன்னால் இவர்கள் நாளைய இந்த எதிர்காலத்தில் இந்த பணித்தளத்தை வழி நடத்தக்கூடியவர்கள் இவர்கள் தான். இவர்கள் கையில் தான் இருக்கின்றது. ஆகவே இவர்கள் தங்களை உருவாக்கி கொள்வதும் இவர்களை உருவாக்குவதும் நம்முடைய பொறுப்பு. அதனால் இவர்கள் மிக மிக முக்கியமானவர்கள். இன்றைய நிகழ்ச்சியில் பல விதங்களில் இவர்கள் ஈடுபாட்டோடு ஆர்வத்தோடு பணி செய்வதை பார்த்தால் நிச்சயமாக எனக்கு பெருமையாக இருக்கின்றது. இவர்கள் செய்வது நிச்சயமாக நல்ல பணி. இவர்கள் இந்த பங்கை கட்டி காப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இரண்டாவதாக, இந்த இளைஞர் ஆண்டில் என்ன செய்ய முடியும்னு சொன்னால் பல தளங்களில் நாம் செய்யலாம். ஒன்று ஆன்மீக தளம். ஆன்மீக தளத்தில் திருப்பலி மற்றும் ஜெபங்கள் ஆகியவற்றில் இவர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வது முக்கியம். அதே போல பீட பணியாளர்களாக இவர்கள் வருவதும், இவர்களுக்கு உதவி செய்ய யாராவது, இவர்களை வழிநடத்த யாராவது உதவி செய்ய இருப்பதும் மிகவும் நல்லது ஆன்மீக தளத்தில். ரெண்டாவது, சமூக தளத்தில் இவர்கள் குழுவாக இணைந்து மற்றவர்களுக்கு உதவி செய்வதும், ஒரு அணியாக இருந்து செயல்படுவதும் இவர்களுக்கு இந்த சூழ்நிலையில் இவர்களுடைய உருவாக்கத்திற்கு பயன் தருகிறது. மூன்றாவது, கலாச்சாரம், பண்பாடு. நாம் இங்கு இருந்தாலும் நம்முடைய வேர்களை மறந்துவிடக்கூடாது. இன்னைக்கு வந்து இத்தனை நிகழ்ச்சி நடத்துகிறோம்னு சொன்னால் இத்தனை பாடல்களும் இத்தனை நடனமும் நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய கலாச்சாரத்தை காட்டுகிறது. அந்த கலாச்சாரத்தில் இவர்கள் வேரூன்றி இருப்பதும், நம்முடைய மொழியை மறந்து விடாமல், நம்முடைய தாயை, நம்முடைய தாய் மொழியை மறந்து விடாமல் இருப்பதும் மிக முக்கியமான ஒன்று. அதோடு கூட இவர்களுடைய ஆளுமை திறனை வளர்த்துக்கொள்ள பணியகத்தில் இருக்கும் எல்லோரும் உதவி செய்ய வேண்டும். கருத்தரங்குகள் மூலமாகவோ அல்லது மற்ற நிகழ்ச்சிகள் மூலமாகவோ இவர்கள் தங்களையே உருவாக்கி கொள்ள இந்த பணியகமானது முயற்சி செய்ய வேண்டும்.
இளைஞர்கள் பணிக்கும் பணித்தளத்துக்கும் முதுகெலும்பு என்று அருட்பணியாளர் கூறியுள்ளார். உண்மையும் அதுவேதான். இப்பொழுது எமக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் முடிவடைய போகிறது என்று நினைக்கின்றேன். ஆம், இன்னும் ஒரு வினா மட்டும் கேட்கலாம். செரோன், உம்மிடம் ஏதும் கேள்வி இருக்கிறதா?
ஆம்.
செரோன், இப்பொழுது நீர் உம்முடைய வினாவை பகிர்ந்து கொள்ளலாம்.
குருத்துவ பணி என்பது மிகவும் கடினமான பணியும். இப்பணி தயார் செய்வதற்கு நீங்கள் எத்தனை வருடம் உங்களை தயார் செய்ய வேண்டும்? அக்கால பகுதியில் நீங்கள் பெற்ற மறக்க முடியாத சம்பவம் ஒன்று கூற முடியுமா?
நான் 12ஆம் வகுப்பு முடிந்த பிறகு என்னுடைய வீட்டில், எங்கள் வீட்டில் எனக்கு என்னுடைய தம்பி, நாங்கள் 2 பேர் தான். அப்பா மருத்துவராக இருந்தார், அம்மா ஆசிரியை. அப்போ நான் வீட்டில் சொன்னேன், அப்பா கேட்டார், என்னவாக விரும்புகிறாய் அப்படின்னு கேட்டார். நான் வந்து சாமியாராக போகிறேன், குருவானவராக விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்பா அம்மா சொன்னாங்க, இருக்கிறதே 2 பேர், நீ அப்பா திரும்பி சாமியாருக்கு போகிற, நீ வீட்டில் இருந்து வீட்டை பார்த்துக்கோ, நீ ரொம்ப நல்ல பையனாக இருக்கிற, உன் தம்பி வந்து சரியாக செய்ய மாட்டான், வீட்டை பார்த்துக்க மாட்டான், அதனால் நீ வீட்டை பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்பா சொன்னார், இல்லை இல்லை, அவனுடைய விருப்பம் அதாக இருந்தால் குருவானவராக ஆகட்டும், அது நல்லது தான் அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு 2 ஆண்டுகள் அடிப்படை பயிற்சி, மைனர் செமினரி என்று சொல்வார்கள், 2 ஆண்டுகள் லத்தீன் மற்றும் ஆங்கிலம் மற்றும் குருத்துவத்தை பற்றிய அடிப்படை பயிற்சியும், 3 ஆண்டுகள் மெய்யியல் ஃபிலோசபி மற்றும் 1 ஆண்டு குருத்துவ அந்த பங்கில் குருத்துவ பணி பற்றிய ஒரு புரிதல் 1 ஆண்டு, 4 ஆண்டுகள் இறையியல். இதில் வந்து 10 ஆண்டுகள் நான் குருவாக படித்தேன், குருவாகிறதுக்காக 10 ஆண்டுகள். அது முடிந்து நான் 3 வருடங்கள் உதவி பங்கு தந்தையாகவும், 1 வருடம் பங்கு தந்தையாகவும், 7 வருடங்கள் இளைஞர் இயக்குநராகவும், மறைமாவட்ட இளைஞர் இயக்குநராகவும், 2 வருடங்கள் மறைமாவட்டத்தில் இருக்கின்ற மிஷன் ஸ்டேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழைகள் இருக்கின்ற இடத்துல 2 வருடமும், இப்போ இங்கே வந்து 2வது வருடம், ஆக மொத்தம் 15 வருடங்கள் குருவாக இருக்கின்றேன். 10 வருடம் படிப்பு, 15 வருடம் குருவாக இருக்கின்றேன், 25 வருடங்கள். இதில் வந்து என்னை பாதித்த நிகழ்ச்சி என்று சொன்னால், என்னுடைய தந்தை 10 வருடங்கள் நான் குருவாக வேண்டும் என்பதற்காக காத்திருந்தார். அந்த 10வது வருடம் மிகுந்த ஆர்வத்தோடு என்னுடைய குரு பட்ட நிகழ்வுக்காக தயார் செய்து கொண்டிருந்தார். ஆனால் ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாக, குரு பட்டத்தின் 3 மாதங்களுக்கு முன்பாக ஒரு விபத்தில் இறந்து விட்டார்.